குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். 9342968278 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Kadagam. கடகராசிக்காரர்களுக்கு அபாரமான இடம் என்று சொல்லப்படக்கூடிய லாபஸ்தானத்தில் இப்போது குரு வருகிறார். குருப்பெயர்ச்சி 2, 5, 7, 9, 11 இருக்கும்போது நல்ல பலன்கள் இருக்கும். ஆனால் கடகராசிக்கு நான் வேறு மாதிரி பலன் சொல்லுவேன். குருப்பெயர்ச்சிக்கு கடகராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே பத்திரிகைகளில் பார்த்தாலும் மற்ற இதில் பார்த்தாலும் ஆஹா ஓஹோன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படிலாம் ஒரு பலனும் நடக்காதுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு அஷ்டமச்சனி போய்கிட்டு இருக்கு. அஷ்டமச்சனி ஏழரை சனியில் கூட ஜென்மச்சனியின் தாக்கம் தான் கூடுதலாக இருக்கும். ஜென்மச்சனியோ அல்லது அஷ்டமச்சனியோ ஒருவருக்கு நடந்து கொண்டிருக்கும் போது மற்ற 8 கிரகத்துடைய பெயர்ச்சியும் சரியாக வேலை செய்யாது, வாய்ப்பே இல்லை. ஆக இப்போ வந்து ஏதாவது காசு பணம் வர்ற மாதிரி அப்படி இப்படின்னு சொன்னாலும் நிச்சயமாக ஆயிலிய நட்சத்திரக்காரங்களாம் அப்படியே அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க கடந்த ஒரு 2 மாதமாக. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் படிப்படியாக ஒரு மாதிரியான விடிவுகள் வரும். அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி அப்படி ஒன்றும் பெரிய பலன்களை செய்யாது. கோச்சாரத்தில் சனிக்கு அடங்கி தான் யாருமே வேலை செய்வாங்க. அதுவும் அஷ்டமச்சனிக்கு அடங்கி தான் எல்லாருமே பலன். செயலற்று போயிடும், பலனற்று போயிடும்னு சொல்லிடுவேன். ஒரு நிலையில் உங்களுக்கு 10 ரூபாய் இல்லை 100 ரூபாய் கிடைச்சாலும் 150 ரூபாய்க்கு செலவு இருக்கிற காலகட்டம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. உறவுகள் என்ன, நட்புகள் என்ன, காசு எப்படி, பணம் எப்படி, நண்பன் எப்படி, சொந்தக்காரன் எப்படி, கடன் வாங்கினா எப்படிலாம் கேவலப்படலாம், அசிங்கப்படலாம் என்பது மாதிரியான வேலை இல்லாமல் எப்படிலாம் கஷ்டப்படலாம், தண்ட சோறுன்னு எப்படி அம்மா அப்பா திட்டுவாங்க, இதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க. மனசு சோம்பலாக இருக்குது, ஒன்று செய்யவே முடியல. முட்டுச்சந்தில் போய் இந்த ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவாரே, இந்த 11 பேர் ஒரு டீமில் வச்சு அடிச்சிங்களே அவங்களாடா நீங்கள் அப்படின்ற மாதிரி 11 பேருக்கு நடுவே அடிபட்டு கொண்டிருக்கிறீர்கள் கடகராசிக்காரர்கள் என்பதுதான் உண்மை. அஷ்டம சனி என்கின்ற ஒரு அரக்கத்தனமான அமைப்பின் மூலமாக. ஆகவே குருப்பெயர்ச்சி என்ன ஒரு தைரியத்தை கொடுக்கும், அவ்வளோதான். பெருசாக அளவுலலாம் 16ஆம் இடத்துலலாம் செய்யாது. பொட்டு பொட்டுன்னு உள்ளதை சொல்கிற ஜோசியர் தான் நான். அப்படியே தேன் தடவி வேன் தடவி அதுவும் படித்ததை மட்டுமே அப்படியே உங்களுக்கு சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் இல்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருடம் ஒரு சனியின் முழு சுற்று அனுபவத்தை கோச்சார ரீதியாக 12 ராசிக்காரர்களும் எப்படி அனுபவிக்கிறீர்கள் என்பதை பார்த்தவன் நான். கிட்டத்தட்ட 3 சுற்றுக்கள் குருப்பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படின்றதை இளம் வயதிலிருந்தே மற்றவர்கள் மூலமாக அறிந்தவன் நான். ஆகவே 16ஆம் இடத்து குரு அப்படிலாம் ஒன்றும் பெரிய நல்ல பலன்கள்லாம் செய்யாது. சில நேரங்களில் மன அழுத்தம் இருக்கத்தான் செய்யும். ஒரு இந்த வருஷம் விலகணும். 2025 ஏப்ரல் வரைக்கும் அல்லது மார்ச் வரைக்கும் அஷ்டம சனியின் ஆதிக்கத்தில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்களும் பூச நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கிறீங்க. ஒரு மாதமாக 2 மாதமாக 2024 பிறந்ததுலேருந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் இப்போ ஆயிலிய நட்சத்திரக்காரர்கள் போன வருஷம் ஜாலியாக இருந்தீங்க ஆயிலிய நட்சத்திரம், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரு மாதிரியான பிரச்சனைகளை ஒரு மாதிரி வயதிற்கேற்றார் மாதிரிலாம் பிரச்சனைகளை கொடுக்கும். ஆக என்ன, அஷ்டம சனியில் அப்படி ஒன்றும் நல்லது நடந்துராது.
3, 5, 7ஆம் இடத்தை கொஞ்சம் பாதுகாப்பார். அதுக்காக கல்யாணத்தெல்லாம் கொடுத்துட மாட்டார். 7ஆம் இடத்தை கூட பார்க்குறாரு, உடனே கல்யாணம் நடக்குமா? அஷ்டமச்சனி ஜென்மச்சனியில் கல்யாணம் நடக்கும். ஆனால் அஷ்டமச்சனியில் ஏதாவது கல்யாணம் நடந்தால் அதில் ஒரு இக்கண்ணா வைக்கும். கொஞ்சம் தைரியம் வருங்க, அவ்வளோதான். அடி வாங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, அடி வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி முதுகை இப்படி இப்படி அணைச்சி கொடுப்பீங்க. பரவாயில்ல, வலிச்சாலும் தாங்குறண்டான்னு ஒரு மாதிரி இந்த எவ்வளோ நேரத்துக்கு தான் வலிக்காத மாதிரியே நடிக்கிறதுன்ற மாதிரி தான் இப்போ கடகராசிக்காரங்க அமைப்பு போய்கிட்டு இருக்கு. பெரும்பாலானவருடைய நிலைமை அஷ்டமச்சனியில் இப்படித்தான் இருக்கிறது. நீங்கள் தான் அஷ்டமச்சனியில் அவஸ்தைப்படுறீங்கன்னு கிடையாது. உங்கள் குடும்பத்தில் கணவனுக்கோ மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ அஷ்டமச்சனி இருந்தாலும் கூட, வீட்டில் ஒருவருக்கு கடகராசி என்றாலும் கூட அந்த அந்த குடும்பம் பொருளாதார ரீதியாக அல்லது மன ரீதியாக நன்றாக இல்லை என்பதுதான் உண்மை. இது அப்படியே கொஞ்சம் அப்படியே நீடிக்கத்தான் செய்யும். என்ன ஒன்று, பெரிய கஷ்டங்கள் இல்லாமல் சின்ன கஷ்டங்களாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சினால நடக்கும். கொஞ்சம் காசு வரும், ஆனால் அதை சேர்த்து வைக்க முடியாது. லாபம் கொடுப்பார், உழைப்பிற்கேற்ற ஊதியம் கொடுப்பார். வீட்டுக்கு தான் கொண்டு போக முடியாது. பாதியிலே ஏதாவது பிடிங்கிக்குவாங்க, கடங்காரன் வட்டிக்குன்னு பிடிங்கிக்குவான், செலவுக்குன்னு போயிடும், அல்லது இப்படியாச்சு அப்படியாச்சுன்னு சொல்லிட்டு கண் எதிரே உழைப்பு வீணாக போகிறது அப்படிங்கிற ஒரு கவலை தருகின்ற விஷயங்கள் இப்போது கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஐயா என்னங்கய்யா இப்படி சொல்கிறீங்க? உண்மை இதுதான். அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் சில இடங்களில் ஆறுதல் சொல்லுகின்ற விதமாக சில விஷயங்களை சொல்லலாம். ஆனால் உள்ளதை சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடனுடைய கடமை. ஆயினும் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், கடகராசிக்காரர்கள் எதையும் தாங்கக்கூடிய மனத்தின்மை வாய்ந்தவர்கள் என்பதுதான் உண்மை. ஏன்னா தாயின் பொது நல நோக்கோடு பயன்படக்கூடிய, எல்லாருக்கும் பயன்படக்கூடிய, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ராசி இந்த ராசி. இதுதான் அம்மாவுடைய ராசி. அம்மாவுடைய குணம் என்ன? 10 பிள்ளை பெற்றாலும் 10 பிள்ளைக்கும் சோத்தை போட்டுட்டு தான் பட்னியாக கிடக்கக்கூடியவள் தாய். அப்போ கடகராசிக்காரர்களுடைய பொதுநல நோக்கோடு செயல்படக்கூடிய உண்மைத்தன்மை இந்த வருஷம் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் நல்லவர்ன்றதை வெளியில் நிரூபிக்க முடியும். குடும்பத்திலேயே இப்போ உதவ வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறீங்க, அதெல்லாம் அப்படியே படிப்படியாக நல்ல விதமாக மாறும். ஒன்று மட்டும் நிச்சயம், 2025ஆம் ஆண்டு ஏப்ரலுக்கு பிறகு அபாரமான ஒரு எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு வருஷம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவை குரு பார்ப்பதாலும் 5, 7ஆம் இடங்களை குரு பார்ப்பதாலும் எதையும் தாங்கக்கூடிய வல்லமை, பண கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பண வரவு, மன கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மயிலிறகால் தடவுனது போல் ஒரு மாதிரியான ஒரு சோர்வை நீக்குகின்ற ஒரு ஏதேனும் ஒரு நல்லவை இப்படி கொஞ்சம் கொண்டு போவார். ஆகவே கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டங்களை தாங்கக்கூடிய அளவிற்கு பண வரவு, ஒரு மாதிரியான பொருள் வரவு, கொஞ்சம் குடும்பத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது, இந்த மாதிரியாகத்தான் கடகராசிக்காரர்களுக்கு போகும். ஆகவே அடுத்த குருப்பெயர்ச்சியிலிருந்து நன்றாக இருக்கும் என்பதை உறுதியாக சொல்லிக்கொண்டு இந்த ஒரு வருஷம் சுமாரான அமைப்புகளாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை நிலைமை என்பதை அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல. ஜென்மச்சனியாவது பெரியவங்களுக்கு 50 வயசுக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை செய்யும். ஆனால் அஷ்டமச்சனிக்கு வயது வித்தியாசமே கிடையாது. எல்லாருக்குமே வயதிற்கேற்றாற் போல பண கஷ்டங்கள் இருக்கும், மன கஷ்டம் இருக்கும், பண கஷ்டம் இருக்கும். அந்த அமைப்புகளை கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி பாலிசாக தான் குரு பெயர்ச்சி கொண்டு போகும். ஆகவே சனிக்கு அடங்கி பலன் தர வேண்டிய குரு 11ஆம் இடத்தில் அப்படி ஒன்றும் பெரிய பலன்களை கொடுத்து விடுவதில்லை. ஆனாலும் கடகராசி சோடை போகாத அடுத்த வருஷத்துலேருந்து எந்திரிச்சிரும்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
guru peyarchi மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.